Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்திக்கு 4 வகையான காய் போட்டு குருமா வைக்க போகிறோம். நம்ம தனியாக பொரியல் பண்ணி கொடுத்தா யாருமே சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த மாதிரி நல்லா குருமா வச்சு சப்பாத்தி போட்டு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. 4 வகையான காய் என்னென்ன, எந்த மசாலாவும் சேர்க்காத குருமா எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு இந்த 4 காயையும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கேரட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, குருமா ரொம்ப இனிப்பாயிரும். அதே போல் உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸ் எடுத்துக்கோங்க. குக்கரில் நல்லா அலசிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்கறியை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. காய் வந்து மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது குருமாக்கு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் இந்த அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கிட்டால் 5 பேருக்கு தாராளமாக பத்தும். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் வதக்குங்க. அது நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு பல் சேர்த்தா போதும். பூண்டு 5-6 பல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நம்ம விரல் அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொடிசாக கட் பண்ணி தேங்காய் சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை பார்த்திங்க அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நம்ம உள்ளங்கையில் ஒரு கால் பங்கு அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப மைல்டான காரம் தான் எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்றதுனால ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நல்ல ஸ்பைஸியாக காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 4-5 பச்சை மிளகா வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. அதை வந்து கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம குருமா வந்து தாளிச்சு விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே காயெல்லாம் வந்து வேக வச்சாச்சு. அந்த காய்கறி எப்படி வெந்திருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அரைச்சதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குருமா வந்து தாளிச்சு விட போகிறோம். காயும் பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சேன். நம்ம எந்த பாத்திரத்தில் வதக்கணுமோ அதுலேயே பார்த்திங்கன்னா எண்ணெய், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இது மட்டும் சேர்த்தா போதும். குருமா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது அந்த வேக வச்ச காய்கறியை அப்படியே சேர்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி தண்ணி சேர்த்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதில் வந்து சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதித்து வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. புளிப்புக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் கிட்ட நல்லா கெட்டி தயிர் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான வெஜ் குருமா நமக்கு ரெடி. ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான வெஜ் குருமா. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நீங்களும் இந்த குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். SWEET HOME KITCHEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.